மீராவின் காட்டுப் பயணம். காட்டுப்பாதையில் நடந்து கொண்டிருந்தபோது நான் சிந்தித்தேன், இயற்கை இவ்வளவு பலவகையாக ஏன் இருக்கிறது? அந்த நேரத்தில் தூதர் மைக்கேல் வந்து சொன்னார், மீரா, இயற்கையில் தேவனின் சக்தி வெளிப்படுகிறது. சிறிய நம்பிக்கையையும் அவர் மதிக்கிறார் என்பதை மறந்துவிடாதே. உலகம் படைக்கப்பட்டதிலிருந்து அவருடைய காணப்படாத குணங்கள் படைக்கப்பட்டவைகளால் தெளிவாக தெரிகின்றன. ரோமர் நள்ளிரவு 1:20. எப்போதும் பசுமையாக இருக்கும் சைப்ரஸ் மரங்களை பார்த்து எனக்கு பொறாமை வந்தது. மாறாத நம்பிக்கையை நான் கூட பெற முடியுமா? தூதர் சொன்னார், தேவன் உன்னை கடைசி வரை தாங்கிக் கொள்கிறார், அதனால் அசையாதே. எப்போதும் பசுமையான நம்பிக்கையை பின்பற்று. அவனுடைய இலை வாடாது. சங்கீதம் 1-3. சிகப்பு மேபிள் இலை பார்த்து நான் மெல்ல சொன்னேன், என் நம்பிக்கை சிறிது நேரம் மட்டுமே சூடாகி பின்னர் குளிர்ந்து விடுமா? தூதர் சொன்னார், முதல் அன்பை கடைசி வரை காக்க வேண்டும். வேரில்லாத நம்பிக்கை விரைவில் விழுந்துவிடும். வேரில்லாதவர்கள் ஒரு சிறிது நேரம் மட்டும் விசுவாசிக்கிறார்கள், சோதனை வந்தவுடன் விழுந்து விடுகிறார்கள். மத்தேயு மதியம் 1:21. கீழே பாயும் ஆற்றைக் கண்டு நான் சொன்னேன், நானும் ஆற்றைப் போல தாழ்மையானவளாக இருக்க விரும்புகிறேன். தாழ்மை ஆசீர்வாதத்தின் வழி, அகம்பாவம் வறட்சியின் வழி. வார்த்தை பாய வேண்டும், அப்போதுதான் ஜீவன் வருகிறது. தாழ்மை கௌரவத்துக்கு முன் வருகிறது. நீதிமொழிகள் மாலை 6:12. நட்சத்திரங்களை பார்த்தபோது நான் முணுமுணுத்தேன், நான் சிறியவள், அற்பமானவள், தேவன் என்னை நினைவில் வைத்துக் கொள்வாரா? மீரா, தேவன் நட்சத்திரங்களையும் பெயரிட்டு அழைக்கிறார். அவர் உன் பெயரை ஒருபோதும் மறக்க மாட்டார். அவர் அவற்றையெல்லாம் பெயரிட்டு அழைக்கிறார். சங்கீதம் 147-4. முயற்சியாக வேலை செய்யும் எறும்புகளை பார்த்து நான் சிந்தித்தேன், நான் இவ்வளவு சோம்பேறியாக இருக்கிறேன் ஏன்? பெரிய காரியங்களை ஒப்படைக்க சிறியவற்றில் விசுவாசமுள்ளவனாக இருக்க வேண்டும். சோம்பல் ஆவியை பசியடிக்க செய்கிறது. சோம்பேறியே எறும்புகளிடம் போய் அவற்றின் வழிகளை பார்த்து புத்திசாலியாகு. நீதிமொழிகள் 6-6. ஆடுகள் தங்களின் மேய்ப்பரின் குரலை பின்பற்றுவதை பார்த்து நான் சொன்னேன், நானும் கர்த்தரின் குரலை பின்பற்ற விரும்புகிறேன். வார்த்தையை கேட்பவர்கள் மட்டுமே கர்த்தரின் ஆடுகள். பிற குரல்களால் மோசமடையாதே. என் ஆடுகள் என் குரலை கேட்கிறார்கள். நான் அவர்களை அறிந்திருக்கிறேன். அவர்கள் எனக்கு பின்பற்றுகிறார்கள். யோவான் காலை 10:27. நிலம் உழும் எருதுகளை பார்த்து நான் உறுதியடைந்தேன். நானும் விசுவாசமானவளாக இருக்க விரும்புகிறேன். மனிதர்களின் பாராட்டை விட தேவனின் அங்கீகாரத்தை நாடு. யாரும் காணாத போதிலும் தேவன் உன் விசுவாசத்தை அறிகிறார். பிரமுகர்கள் விசுவாசமுள்ளவர்களாக காணப்படுவது அவசியம். 1 கொரிந்தியர் 4-2.
பாதையின் அருகே இருந்த நாய்களையும் பன்றிகளையும் கண்டு நான் உணர்ந்தேன். வார்த்தையை பெற்ற பின்பும் பேராசையை பின்பற்றினால் மீண்டும் பாவத்தில் விழுந்துவிடுகிறேன். பழக்கப்பட்ட பாவத்தை உடைத்து தேவனிடமிருந்து திரும்பு. நாய் தன் வாந்திக்கு திரும்புகிறது, கழுவப்பட்ட பன்றியும் மீண்டும் சதுப்பில் உருண்டாடுகிறது. 2 பேதுரு நள்ளிரவு 2:22. காட்டில் நான் முழங்காலிட்டு ஜெபித்தேன். தேவனே, என் பலவீனத்தில் என்னை விட்டுவிடாதே. மீரா, கர்த்தரை பயப்படுவது அறிவின் ஆரம்பம். காடு தேவனின் பாடசாலை மற்றும் கண்ணாடி, அது உன் விசுவாசத்தை காத்துக்கொள்ளும். கர்த்தரை பயப்படுவது அறிவின் தொடக்கம். நீதிமொழிகள் 1-7.
Thank you for watching.